வணக்கம் நண்பர்களே. நம்மள பல பேர் நாங்க மாசம் மாசம் சம்பளம் வாங்குறோங்க, அதிகமாக தான் வாங்குறோம், ஆனா எப்படி செலவு பண்றோன்னே தெரிய மாட்டேங்குது, சேமிக்கிறதுக்கான வழிமுறைகளும் எங்களுக்கு தெரியல. ஏதாவது மருத்துவ செலவு சுப நிகழ்ச்சின்னு வந்தா கூட நாங்க கடன் தான் வாங்குறோம், அப்பதான் தெரியுது நாங்க சேமிக்கவே இல்லை, சம்பாதிச்ச பணம் எல்லாத்தையுமே செலவு பண்ணிட்டோன்னு. இதுல என்ன துக்க விஷயம்னா, நாங்க எப்படி செலவு பண்ணோம், எதுக்காக செலவு பண்ணோம்னு கூட எங்களுக்கு தெரியல அப்படின்னு நினைக்கிற பல பேர் இருக்கோம். அதுக்கு என்ன பண்ணலாம், என்ன பண்ணா நம்ம வீட்லயும் பணம் தங்கும் அப்படின்னு யோசிச்சா, நம்ம வீட்டுல ஒரு சின்ன சின்ன வழிமுறைகளை பண்ணிட்டு வந்தாலே நம்ம வீட்லயும் பணவரவு அதிகரிக்கும். குபேரரோட அனுகிரகம் அப்படிங்கிறது நம்ம வீட்டுல இருந்தாலே நம்ம வீட்லயும் பணம் தங்கும். குபேரரோட அனுகிரகம் கிடைக்க நம்ம என்ன பண்ணலாம்? குபேரருக்கு உரிய நாள் வியாழக்கிழமை. அதனால ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குபேர தீபம் ஏற்றி வரதால நம்ம வீட்டுல பணவரவு அதிகரிக்கும், தேவையற்ற விரய செலவுகள் நீங்கும். குபேர தீபம் எப்படி ஏற்றலாம்? முதல்ல ஒரு மண் விளக்கு எடுத்துக்கோங்க. அதை வைக்கிற மாதிரி ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டையுமே மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு பூ வச்சு அலங்கரிச்சுக்கோங்க. அடுத்தபடியா ரெண்டு ஏலக்காய், ஒரு நாணயம், நாணயத்திலையும் சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. ரெண்டையும் அந்த தட்டுல வச்சு அதுக்கு மேல நம்ம எடுத்து வச்ச மண் தீபத்தை வச்சுக்கோங்க. பணவரவு அதிகரிக்கிறதுக்கான திரி அப்படின்னு பாத்தீங்கன்னா மஞ்சள் திரி. மஞ்சள் நிற திரி நம்ம வீட்டுல ஏற்றுனோம்னா பணவரவு அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம குபேர தீபம் ஏற்றக்கும் மஞ்சள் திரி தான் நம்ம பயன்படுத்தணும். அடுத்தபடியா நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் தீபம் தான் ஏற்றணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? ஒரு மண் விளக்கு, ரெண்டு ஏலக்காய், ஒரு நாணயம், அடுத்தபடியா மஞ்சள் திரி. இந்த பொருட்கள் இருந்தாலே நம்ம வீட்லயும் பணவரவு அதிகரிக்கும். மாலை நேரத்துல நாங்க சொன்ன மாதிரி எல்லா வழிமுறைகளையும் செஞ்சு தீபம் ஏற்றி குபேரரோட மந்திரங்கள் சொல்லி அவரை வழிபட்டு வர்றதுனால ஒரு குறிப்பிட்ட நாட்களிலேயே நம்ம வீட்டுல பணம் தங்குறத நீங்க கண்டிப்பா உணருவீங்க. தேவையில்லாம பண்ற செலவுகளும் குறைஞ்சிட்டு வரும், அதையும் உணர்வீங்க. இந்த ஒரு சின்ன விஷயத்த நீங்க தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கான மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க.